நீங்கள் ஐம்பது வருஷமாக காலங்காலமாக இந்த உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த பகுதிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் அது நீங்கள் திரும்ப திரும்ப கொடுக்குறீங்களே, அது ஏன் வளரலை?
ஆ வளரல.
பணத்தை வந்து யோகி ஆதித்யநாத்தில் கொடுத்து அவர் ராமர் கோயிலை கட்டி நாலு இடத்துல கலவரத்தை பண்ணி இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தால் அது வளராது.
ராமர் கோயிலை கட்டு,
பணத்தின் புல்டோசர் வாங்கி வச்சுட்டா என்ன பண்ணுறது?
புல்டோசர் வாங்கி வச்சுட்டா என்ன பண்றது?
புல்டோசர் வாங்கி வச்சு வீடு இடித்தா ஒன்றுமே பண்ண முடியாது. ஆக்சுவலாக இதை நார்த் வித் சவுத்துன்னு பே ஒரு ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்களே, அது பிஜேபி உருவாக்குது.
ஓ,
இது வந்து சென்ட்ரல் வித் ஸ்டேட், ஒன்றிய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கங்களுக்குமான பிரச்சனை, ஃபெடரலிசத்தை நோக்கின பிரச்சனை.
மாநில அரசாங்கத்துக்கும். ஓகே ஓகே, ஒரு ஃபெடரலிசத்தருடைய ரிலேஷன்.
எது வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கு, எந்த செக்ஷனை வந்து தூக்கி விடணும் அப்படிங்கிறத கணிச்சு அதுக்கு செலவு பண்ணுறது. தமிழ்நாடு அப்படி தான் செலவு பண்ணியிருக்கு. ஊட்டச்சத்துக்கு, கிராமப்புற குழந்தைகளுக்கு, கிராமப்புற பெண்களுக்கு, நகர்ப்புற பெண்களுக்கு இப்படிலாம் செலவு பண்ணி தான் இந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம்.
பி.டி.ஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து நான் என்ன மாதிரி செலவு பண்றேன், நீ என்ன மாதிரி செலவு பண்ற, நீ தண்டத்துக்கு செலவு பண்றதுக்கு இவ்வளவு கொடுத்துட்டு இருக்கணுமா அப்படின்ட்டு டைரக்டான கொஸ்டின் தான் இது.
செலவு பண்ணுறீங்க கேட்குறாரு. இங்கே வந்து தொழில் வளர்ச்சி அடைந்ததுனாலேயே, நிறைய நிறுவனங்கள் இருக்கிறதுனாலேயே நாங்கள் வந்து உங்களுக்கு பணம் வருதுன்னு சொல்லலை. நாங்கள் நிறைய கன்சியூம் பண்ணுறோம், நாங்கள் நிறைய டேக்ஸ் கட்டுறோம்.
வணக்கம். இன்றைய நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில் ஜெயபிரகாஷ்.
மற்றும் பன்னீர் பெருமாள்.
ஆஹ் இன்னைக்கு நாட்டு நடப்பு நிகழ்ச்சியில மிக முக்கியமாக பேச வேண்டியது என்னன்னா, நார்த் வெர்சஸ் சவுத் அப்படின்ற ஒரு டாக் போயிட்டே இருக்கு. தொடர்ந்து தமிழ் மாநிலம் வந்து ஒன்றிய அரசினுடைய அந்த வரி பங்கீடுல வந்து ரொம்ப வஞ்சிக்கப்படுவதாக ஒரு மூன்று ஆண்டு காலமாக இது ஒரு பேசு பொருளாயிட்டு இருக்கு. கரெக்டாக இந்த தீயை பற்ற வச்சதுன்னு சொன்னா பி.டி.ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நம்மளுடைய சட்டமன்றத்திலேயே இதை பத்தி பேசிட்டார்.
ஆமாம்.
இந்த மாதிரி எங்களுக்கு உள்ள பிரச்சனை இருக்கு அப்படின்றதெல்லாம். இப்போ அன்னைக்குல இருந்து இன்னைக்கு வரைக்கும் இதை வந்து தமிழ்நாடு பேசிட்டு இருக்கு. ஆனா தற்பொழுது கர்நாடகா உள்ள வந்திருக்கு, கேரளா உள்ள வந்திருக்கு, ஆந்திரா உள்ள வந்திருக்கு. கிட்டத்தட்ட சவுத்துல இருக்கிற பல ஸ்டேட்ஸ் வந்து இதுக்குள்ள வந்து இந்த குரலை வந்து எழுப்ப ஆரம்பிச்சிருச்சு. நிறைய போராட்டங்கள்லாம் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. அதை குறித்து தான் இன்னைக்கு நம்ம பேச இருக்கிறோம். அடுத்ததாக திமுக எடுத்த ஒரு ஒரு நூதன முறையில ஒரு போராட்டம், அல்வா கொடுத்துட்டாங்க ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூதன முறையில ஒரு போராட்டம் பண்ணியிருக்காங்க. இன்னைக்கு ஒரு ஒரு ஏரியாலையும் பேனர் வச்சிருக்காங்க, ஒன்றிய அரசு கொடுத்த நிதி இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஜீரோ அப்படின்ட்டு ஒரு பேனர் வச்சிருக்காங்க. ஆஹ் இந்த வரியில என்னென்னலாம் சிக்கல் இருக்கு, ஏன் இது வந்து குறைஞ்சிட்டே இருக்கு?
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரியே பி.டி.ஆர் வந்து அவர் நிதியமைச்சராக இருக்கிறப்ப ஒரு வெள்ளை அறிக்கை வெளியிட்டார். இப்போ அந்த வெள்ளை அறிக்கையிலேயே அவர் பல விஷயங்களை சொல்லிட்டார். குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு கொடுக்கக்கூடிய பணம் வந்து எந்த எந்த மாதிரிலாம் குறைஞ்சிக்கிட்டு இருக்குது, மாநிலங்களுக்கு கொடுக்குற மொத்தமாக இப்போ ச சவுத் விசஸ் நார்த் மட்டும் இல்லாமல் இப்போ பெட்ரோல் மீது வந்து கூடுதல் வரி வாங்குறாங்க, செஸ் வாங்குறாங்க, அது சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்குது. அதை என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க வேண்டிய வரியை குறைக்கிறாங்க. மாநிலங்களுக்கு பிரித்து கொடுக்க தேவையில்லாமல் அவங்க மட்டுமே எடுத்துக்கக்கூடிய வரியை கிட்டத்தட்ட மூணு ரூபாயிலிருந்து பத்து ரூபா, ஒம்பது ரூபா, பத்தொம்போது ரூபா வரைக்கெல்லாம் கூட அவங்க அதிகப்படுத்துகிறாங்க, ஏற்றிருக்காங்க.
ஏத்திட்டாங்க.
அதெல்லாம் குறித்துமே அவர் அப்போவே பேசினார். அவர் அப்போ பேசின உடனேயே இப்போ வந்து எப்படி வந்து சவுத் வெஸ்ட் நார்த்தாக பேசப்படுதோ இதே விஷயங்களை வந்து கேரளாவில் முன்னாடி நிதியமைச்சராக வந்து தாமஸ்ன்னு ஒருத்தர் இருந்தார், அவர் வந்து நிறைய பேசியிருக்காரு. தெலுங்கானாவில் பிஆர்எஸ் கவர்மெண்ட் இருந்தப்போ பிஆர்எஸும் வந்து டைரெக்டாக இதை பற்றி நிறைய முறை பேசியிருக்கு. தமிழ்நாடை ஃபாலோ பண்ணி அவங்க நிறைய பேசியிருக்காங்க. சத்தீஸ்கரில் காங்கிரஸ் கவர்மெண்ட் இருந்தப்போ அவங்களும் பி டி ஆர், அதாவது பற்ற வச்சது பி டி ஆர், அன்னைக்கு வந்து கேரளா, தெலுங்கானா, சத்தீஸ்கர் பேசிச்சு. அந்த பிடிஆருக்கு வந்து ஒரு பிரச்சனை வந்துச்சுல அந்த ஏர்போர்ட்டில், மதுரை ஏர்போர்ட்டில், அந்த இது வந்தப்போ கூட அந்த தெலுங்கானாவுடைய ராஷ்ட்ரிய சமிதியோடைய ஐடி விங் பொறுப்பாளர் என்ன பண்ணாருன்னா, இவர் இதெல்லாம் பேசுகிறதுனால தான் திட்டமிட்டு இந்த தாக்குதலை நடத்துகிறாங்க அப்படின்னே அவர் பேசினார்.
ம்
இப்போ அது கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, இவங்க தெலுங்கானா, இவங்க எல்லாருமே இதை பேசிகிட்டு இருக்காங்க.
தெலுங்கானா
இதில் வந்து என்ன அப்படின்னா, இப்போ வில்சன், டிஎம்கே எம்பி வில்சன் வந்து பார்லிமெண்ட்டில் கேட்குற கேட்குறது மூலமாக ஒரு டேட்டா வருது. அந்த டேட்டா சில விஷயங்களை பேசுது. இந்த விஷயத்தை ஏற்கனவே தமிழ்நாடு சட்டசபையில் இப்போ நிதியமைச்சராக இருக்கிற தங்கம் தென்னரசும் பேசினார். தமிழ்நாடு நம்ம ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது காசு திருப்பி கொடுக்குறாங்க அப்படின்னு. இல்லை, நாங்கள் ரெண்டு ரூபா கொடுக்குறோம் அப்படின்னு அண்ணாமலை பேசினார். நீங்கள் கொடுக்குற பணத்தை விட நாங்கள் அதிகமாக கொடுக்குறோம் அப்படின்னு நிர்மலா சீதாராமனே பே பேசினாங்க.
அம்மன் பேசினாங்க.
இந்த பாஜக சார்பாக பலரும் அஸ்வத்தாமன் அவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, இவங்க நேரடியாக கொடுக்குற நிதியை பற்றி மட்டும் பேசுகிறாங்க, திட்டங்கள் வழியாக கொடுக்குறத பற்றிலாம் பேசுறதில்ல அப்படின்லாம் பேசுனாங்க அப்படின்லாம் பேசுனாங்க.
கட்டாயம். ஆமா,
ஆனால் இன்னைக்கு வந்து இப்போ அவங்களே ஒரு டேட்டா கொடுக்குறாங்க, தமிழ்நாடுக்கு ஒரு ரூபா கொடுத்தா இருபத்தொம்போது காசு திருப்பி கொடுக்குது. அதில் தமிழ்நாட்டை விட கர்நாடகா தான் இருக்கல ரொம்ப கஷ்டம், பதினாறு காசு.
பரிதாபத்தினுடைய பதினாறு காசு
ஒரு ரூபா கர்நாடகாவிலேருந்து அவங்க எடுத்தாங்கன்னா பதினாறு காசு தான் கொடுக்குறாங்க, ரிட்டர்ன் கொடுக்குறாங்க.
ரிட்டர்ன் கொடுக்கறது
ஆனால் உத்தரப்பிரதேசத்துக்கு இதுக்கெல்லாம் அதிகமாக கொடுக்குறாங்க. மொத்தமாகவே இந்த நிதி பகிர்வு இந்த ஏரியாவை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா மொத்த எடுத்து பார்த்தோம் அப்படின்னா இதில் பல இடங்கள் இருக்குது. இப்போ இந்த பதினஞ்சாவது நிதி கமிஷன் வருது. அவங்க நிதி கமிஷனில் என்ன சொல்கிறாங்கன்னா, மாநிலங்களுக்கு இதுக்கு முன்னாடி மக்கள் தொகை அடிப்படையில் நிதி பிரித்து கொடுத்துருந்தாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி அப்படிங்கிறாங்க. இப்போ இதுலேயுமே இந்த தென் மாநிலங்கள்லாம் பாதிப்புக்குள்ளாகும். ஏன் அப்படின்னா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்து அதுக்கு பிறகு வந்து மக்கள் தொகையை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு ஒரு பெரிய கேம்பெயின் வந்து இங்கே நடந்துச்சு, இந்தியா முழுக்க நடந்துச்சு. ஒரு நாம் இருவர் நமக்கு இருவர், நாம் இருவர் நமக்கு ஒருவர், இந்த கேம்பெயின்லாம் நடந்துச்சு. அந்த காமராஜ் படத்தில் கூட வரும், அந்த கலெக்டர் பார்க்குறப்ப பிளானிங் ஃபேமிலியா அப்படின்லாம் கேட்பார். அப்படி இந்த நாட்டில் மக்கள் தொகை பெருக்கம் ஒரு பெரிய பிரச்சனையாக மாறப்போகுது, அதனால் அதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னு அரசாங்கம் ஒரு முனைப்படுத்துச்சு. அதை ஃபாலோ பண்ணது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா இவங்கெல்லாம். உத்தரப்பிரதேசம், பீகார், மத்திய பிரதேசம் அதை ஃபாலோ பண்ணலை. அப்போ அங்கே மக்கள் தொகை அதிகமாகுது.
அதிகமாகும்.
அதனால தான் இவ்வளவு நாளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பை ஒரு பாரா வச்சுருந்தாங்க. ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பு எடுத்தால் இந்த விகிதாச்சாரங்கள் குறையும். அப்படி குறையும் குறைஞ்சு தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற நிதி குறையும். இன்னொன்று, இந்த இயற்கை வளங்கள் காடுகள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அது ஒரு மாநிலத்தில் எவ்வளோ இருக்கோ அதற்கு அடிப்படையில் கொஞ்சம் நிதியை பிரித்து கொடுப்போம் அப்படிங்கிறாங்க. இப்போ அதுலேயுமே இந்த மாநிலங்கள் பாதிப்புக்குள்ளாகும். இப்போ தமிழ்நாடு கர்நாடகாலாம் எடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஐம்பது வருஷத்தில் பல தொழிற்சாலைகள் வந்திருக்கு. இப்போ சேலம் இருக்க இரும்பு ஆலையிலிருந்து பல ஆலைகள் வந்து உருவாகிருக்கு. இவ்வளவு பெரிய தொழிற்சாலைகள் உருவாகிறதுனால அந்த ரிசோர்ஸுக்காக இங்கே உள்ள இயற்கை வளங்கள் வந்து இந்த நாட்டுடைய தொழில் வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ அப்படி தொழில் வளர்ச்சிக்காக கொடுத்ததுக்காக நீங்கள் வந்து இன்றைக்கி தண்டிக்கக்கூடாது. அரசாங்கம் ஒரு திட்டம் சொல்லுது, அந்த திட்டத்தை நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், அதுக்கு வந்து நீங்கள் முப்பது வருஷம் கழிச்சு தண்டனை கொடுப்பீங்களா, நான் நீங்கள் அரசாங்கம் சொன்னதை ஏன் கேட்டேன் அப்படின்னு.
இன்னொன்னு, எப்பயுமே வந்து ஒரு ஒன்று ஒரு அரசு கொடுக்குற ஒரு ஸ்கீமை கரெக்டாக ஃபாலோ பண்றவங்களுக்கு நீங்க ரிவார்டு தான் கொடுக்கணும், அவார்டு கொடுத்து அவங்கள பாராட்டணும்.
ஆமாம், பாராட்டணும்.
இங்க என்னன்னா பனிஷ்மெண்ட் கொடுக்கறது போல அவங்களுக்கு ரிவார்டு கொடுத்துட்டு இருக்காங்க. யார் ஒருத்தன் ஃபாலோவே பண்ணலையோ அதை இம்பாக்ட் பண்ணி இம்ப்ளிமெண்ட் பண்ணி அதன் மூலயமா ஒரு நல்ல இம்பாக்ட் கிரியேட் பண்ணாத ஒரு ஸ்டேட்டுக்கு நீங்க தூக்கி கொடுப்பது என்பது என்னுடைய உழைப்பை இன்னொருவருக்கு கொடுப்பதுக்கான சமம். இன்னொரு விஷயம், பாஜக தொடர்ந்து பேசிட்டே வருது. பாஜக மட்டும் இல்லை, இங்க வந்து மிக முக்கியமான பத்திரிகையாளர்கள் என்று சொல்லிக் கொள்ளுகின்ற சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, அது எப்படி ஆஹ் ஏன் நான் தமிழ்நாட்டிலேயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டங்களும் வேறு விதமா இருக்கும். ஆஹ் இப்போ அதிகமான உற்பத்தி பொருளாதாரத்துல மேம்பட்டு இருக்க மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா நீங்க கோயம்புத்தூர், சென்னையை எடுத்துக்கலாம். ஆனா இந்த வளர்ச்சியை எடுத்து மற்ற மாவட்டங்களுக்கு கொடுக்கும்போது அது எப்படி சென்னை காசு இன்னொருத்தனுக்கு கொடுப்பீங்கன்னு எப்படி கேட்பீங்களா அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க. அப்போ தமிழ்நாட்டினுடைய பணம் அல்லது தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை எடுத்து வேற ஸ்டேட்டுக்கு கொடுக்கும் பொழுது இந்த கேள்வி என்பது செட் ஆகுதுல்ல, எங்க காசை ஏன் நீங்க அங்க கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்க முடியுமா? இது ஏன்னா ஒரு இன்டெகிரிட்டியான ஒரு ஒரு கண்ட்ரியில ஒரு நாட்டுல வளர்ச்சி இருந்தால் அந்த வளர்ச்சி எடுத்து தான் வளராத நாடுக்கு கொடுக்க முடியும். இதை எப்படி ஒரு கேள்வி எழுப்புறீங்கன்னு ஒரு கேள்வி வருது, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
அதாவது இந்த தமிழ்நாட்டில் க வந்து அதிகமாக கொங்கு பகுதி தான் வரி கொடுக்குது. நேற்று வானதி சீனிவாசன் கூட அதை பேசியிருக்காங்க.
ம்.
அது உண்மை கிடையாது. முதல்ல அது உண்மை கிடையாது.
ஓ, அதுவே இல்லை.
இந்த வரி வருவாய் வழியாக, நிலம் வழியாக, இது வழியாலாம் கொடுக்கக்கூடிய வருமானம் இருக்குது பார்த்தீங்களா, சென்னை அதிகமாக கொடுக்குது.
ஓ,
அங்கே மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்க, நிறைய தொழிற்சாலைகள் இருக்குது, குறிப்பாக மக்கள் தொகை அதிகமாக இருக்காங்க.
ஆமா,
இதுதான் இங்கே இருக்குது. நீங்கள் வந்து கே கொங்கு பெல்ட்டு கோயம்புத்தூர் கொடுக்குற அங்கேருந்து கொடுக்குற பணத்துக்கும் திருநெல்வேலியிலேருந்து வரக்கூடிய வருமானத்துக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. இதுவே வந்து டேட்டாவின்படியே இது நிரூபிக்கப்பட்டது. இப்போ அந்த ஒரு மறுமலர்ச்சி மக்கள் இயக்கம் நினைக்கிற ஒரு பே ஒரு இயக்கம் வச்சுருக்காரு கோ கோயம்புத்தூரில் ஈஸ்வரன் ஒருத்தர், முன்னாடி மதிமுகவில் கூட இருந்தார். அந்த அவர் வந்து ஒரு அமைப்பு வச்சுருக்காரு. அவர் கோயம்புத்தூர்காரரு. அவர் இந்த டேட்டாவெல்லாம் எடுத்து இந்த டிபேட் வந்து ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நடக்கும்போது அவர் அந்த மா மாவட்ட வாரியாக எந்தெந்த மாவட்டங்கள் அதிகமாக நிதி கொடுக்குது, தமிழ்நாட்டோட வளர்ச்சியில் கொடுக்குது அப்படிங்கிறத வந்து அவர் டேட்டாவாகவே பதிவு பண்ணார். அதில் இந்த கொ கொங்கு பகுதி தான் கொடுக்குறது அப்படின்னு இவங்க ஒன்று சொல்கிறாங்க பார்த்தீங்களா, அது உண்மை இல்லை அப்படிங்கிறத கோயம்புத்தூர் பகுதியை சேர்ந்த ஈஸ்வரனே வந்து டேட்டாவோட சொல்லியிருக்காரு.
சேர்ந்தவரே ஒருத்தர் சொல்லிடுறாரு. ஓகே ஓகே.
அதனால் வானதி சொல்லக்கூடிய இது பொய்.
ம் ம்
அடுத்து இது வந்து தொழில் வளர்ச்சியின் வழியாக மட்டுமே கொடுக்கறது கிடையாது. ஆக்சுவலாக இவங்களுக்கு இப்போ ஜிஎஸ்டி தமிழ்நாடு கட்டுது. தமிழ்நாட்டில் நான் வந்து ஒரு பேஸ்ட் வாங்குறேன், அதுக்கு நான் ஜிஎஸ்டி கட்டுறேன். தமிழ்நாட்டில் எல்லா மாவட்டங்கள்லேயும் தான் அது வா அது வாங்கப்படுது. அதன் வழியாக கொடுக்க ஒரு வரி வந்து அவங்களுக்கு போகுது.
நம்ம வாங்கக்கூடிய ஒவ்வொரு பொருள்லையும் இந்த மாதிரி மறைமுக வரி, குறிப்பாக ஜிஎஸ்டி வழியாக அதிக அளவில் பணம் கொடுக்கப்படுது.
வரி அதிகம்.
நான் போடுற பெட்ரோலில் நீ ஒரு பணத்தை வந்து எடுக்கிறீங்க. இங்கே வந்து தொழில் வளர்ச்சி அடைந்ததுனாலேயே நிறைய நிறுவனங்கள் இருக்கிறதுனாலேயே நாங்கள் வந்து உங்களுக்கு பணம் வருதுன்னு சொல்லலை. நாங்கள் நிறைய கன்சியூம் பண்ணுறோம், நாங்கள் நிறைய டேக்ஸ் கட்டுறோம். இது வந்து ஏதோ கம்பெனிகள் வழியாக இங்கே இருக்கக்கூடிய இங்கே ஐடி செக்டாரில் இருக்கிறதுனாலையோ இல்லை திருப்பூர் பனியன் கம்பெனிலோ அந்த தொழில் வளர்ச்சியின் வழியாக வரக்கூடிய அந்த ஜிடிபியின் வழியாக வரக்கூடிய பணம் மட்டும் கிடையாது. இந்த ஒவ்வொருத்தரும் கன்னியாகுமரியில் களியக்காவிளையில் வா இருக்கிறவன் வாங்குகிற பேஸ்ட்டில் இருந்து இங்கே திருவள்ளூர் பொன்னேரியில் வாங்குறவன் பேஸ்ட் வரைக்கும் நாங்கள் கன்சியூம் பண்ணி வரியாக கொடுக்குறோம், பெட்ரோல் வழியாக வரியாக கொடுக்குறோம். அந்த பணத்தை நீங்கள் எங்களுக்கு திரு நான் என்கிட்ட வரி வாங்கின பணத்தை எனக்கு திருப்பி கொடுன்னு கேட்குறது வேற. அதே மாதிரி கோயம்புத்தூரில் உள்ள பணத்தை எடுத்து இவங்க திருநெல்வேலிக்கு செலவழிக்கலை. இன்னொன்று, நீங்கள் ஐம்பது வருஷமாக காலங்காலமாக இந்த உத்தரப்பிரதேசம், பீகார் இந்த பகுதிகளுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்களே, ஏன் அது நீங்கள் திரும்ப திரும்ப கொடுக்குறீங்களே, அது ஏன் வளரலை?
ஆ வளரல. ஆ கரெக்டா.
இப்போ இதுக்குமே வந்து பழனிவேல் தியாகராஜன் ஒரு பதில் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, வெறும் பணத்தை கொடுப்பதனாக மட்டுமே ஒரு மாநிலம் வளர்ந்துராது, ஒரு ம ஒரு மக்கள் வந்து வளர்ச்சி அடைஞ்சிட மாட்டாங்க. பணத்தை நீங்கள் எப்படி செலவு பண்ணுறீங்க? இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ இலவச ஆ என்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, ஸ்கீம் இருக்குது, அந்த ஸ்கீமில் இவங்க பண்ணுற ஸ்கேம் ஒன்று இருக்குது, அதையும் நம்ம இன்னைக்கு பேசிடுவோம்.
என்ன ஸ்கீம்ஸ் இருக்கு அவங்க கிட்ட பேசுறோம்.
பணத்தை வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய நிதியை கிராமப்புறங்களுக்குன்னு தனியாக செலவு பண்ணுறாங்க. இப்போ வந்து பஸ் ஏற்கனவே நஷ்டத்தில் ஓடுது. நஷ்டத்தில் ஓடுற பஸ்ஸை ரெண்டே ரெண்டு பேர் மூணே மூணு பேர் ஏறுற ஒரு கிராமத்துக்கு மூணு கிலோமீட்டர் உள்ளே விடுறாங்க. அதில் ஏறி வரக்கூடிய பெண்களுக்கும் ஃப்ரீயாக கொடுக்குறாங்க. இந்த இடத்துல தான் பணம் செலவிட செலவிடப்படுது. அப்போ அவங்க வந்து நகரங்களுக்கு வர்றாங்க, வேலைக்கு வர்றாங்க, இதன் வழியாக ஒரு வளர்ச்சி ஏற்படுது. பள்ளிக்கூடத்துக்கு வர்றாங்க, கா பள்ளிக்கூடத்துக்கு வர்றவங்களுக்கு சைக்கிள் கொடுக்குது. அப்புறம் நீ காலேஜ் போனோன்னா உனக்கு நான் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறேங்குது. அப்போ அந்த ஆயிரம் ரூபாய்க்காக மூணு வருஷம் படிக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி வந்து எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படித்த பொன் பெண் குழந்தைக்கு பணம், பத்தாம் கிளாஸ் கல்யாணத்துக்கு பணம்னா அப்போ அது வரைக்கும் படிக்க வைக்கிறாங்க. இப்போ பன்னெண்டாம் கிளாஸ் படித்த பிறகு நீ காலேஜ் போனால் உனக்கு பணம் அப்படிங்கிறப்போ இப்போ அந்த ஒரு ஐம்பதாயிரம் கிடைக்கும்னா டிகிரி படிக்கிறாங்க.
பணம் தரேன்,
டிகிரி படிக்கும் போதே அவங்க வேறு ஒரு இடத்துக்கு நகர்றாங்க, வேறு வேலைகளுக்கு போகிறாங்க. இப்படி பணத்தை வந்து எது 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 வந்து பாதிப்புக்குள்ளாயிருக்கு, எந்த செக்ஷனை வந்து தூக்கி விடணும் அப்படிங்கிறத கணிச்சு அதுக்கு செலவு பண்ணுறது. தமிழ்நாடு அப்படி தான் செலவு பண்ணியிருக்கு. ஊட்டச்சத்துக்கு, கிராமப்புற குழந்தைகளுக்கு, கிராமப்புற பெண்களுக்கு, நகர்ப்புற பெண்களுக்கு, இப்படிலாம் செலவு பண்ணி தான் இந்த வளர்ச்சி அடைஞ்சிருக்கோம். பணத்தை வந்து யோகி ஆதித்யநாத்தில் கொடுத்து அவர் ராமர் கோயிலை கட்டி நாலு இடத்துல கலவரத்தை பண்ணி இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தால் அது வளராது.
ராமர் கோயிலை கட்டு,
பணத்தின் புல்டோசர் வாங்கி வச்சுட்டா என்ன பண்ணுறது?
புல்டோசர் வாங்கி வச்சுட்டா என்ன பண்றது?
புல்டோசர் வாங்கி வச்சு வீடை இடித்தா ஒன்றுமே பண்ண முடியாது, அது வளரவே வளராது.
கரெக்டா.
அப்போ இப்படியான திட்டங்கள் வந்து போடாத பிஜேபி தான் இருபது வருஷம் ஆட்சி செஞ்சுருக்காங்க மத்திய பிரதேசத்தில். தொடர்ச்சி ஆட்சியில் இருந்த அந்த ஊரை இவ்வளவு பணமும் வாங்கிட்டு கிட்டத்தட்ட மத்திய பிரதேசத்துக்கு ஒரு ரூபா கொடுத்தா ஒரு ரூபாய்க்கு எழுபது காசுக்கு மேலே கொடுத்துருக்காங்க, இருபது வருஷமாக கொடுத்துருக்காங்க. அந்த பணத்தை இருபது வருஷமாக அதை ஒழுங்காக பயன்படுத்த தெரியாத பிஜேபி தான் நீங்கள் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு திரும்ப திரும்ப சொல்கிறாங்க.
கட்டாயம். அதான் நீங்க சொன்னது போல ஒரு காசு கொடுக்குறோன்னா அதை வேல்யூபிளா யூஸ் பண்ணணும்.
ம்
இப்போ நமக்கு கொடுக்குற காசுல நம்ம விவசாயத்துக்கு ஒரு டிராக்டர் வாங்கலாம், ஆனா அவங்க புல்டோசர் வாங்குறாங்க.
புல்டோசர் வாங்குறாங்க.
நாம வந்து காலேஜ் கட்டுறோம், ஆனா அவங்க கோயில் கட்டுறாங்க. இப்போ இது ரெண்டுத்துக்குள்ள வித்தியாசம் தான்.
நம்ம ஊரில் அறநிலையத்துறையே காலேஜ் கட்டுது,
அற ஆமா, அறநிலையத்துறையே வந்து அவங்க வந்து மடங்களை கட்டல பாருங்க, அது நல்ல விஷயம்.
காலேஜ் கட்டுது,
கரெக்டு. ஒரு கோவில் நிர்வாகத்தை வழி நடத்துற ஒரு துறை, அந்த துறைக்கிட்ட இருக்கிற காசுல ஒரு ஸ்கூலை ஒரு காலேஜ் நடத்துது.
காலேஜ் கட்டுது,
அந்த காலேஜில் இந்துக்கள் படிக்கலாம், இந்துக்கள் ஆசிரியர்களுக்கு வரலாம்.
எல்லாரும் படிக்கலாம்.
நீங்க இந்துக்களுக்கு வந்து எதிரியான கட்சின்னு சொல்ற திமுக என்ன பண்ணுதுன்னா இந்து பேராசிரியர்கள் அங்க நியமிக்குது.
கட்சி சொல்கிற
அங்க மாற்று மதத்தினருக்கு உள்ள அலோடு இல்லை.
நியமிக்குது உள்ள. ஆமாம்,
அது ஏன்னா இந்து அறநிலையத்துறை சார்பாக வர்றதுனால அது பண்றாங்க. ஆனாலும் அங்க பள்ளிக்கூடம் தான் நடத்தப்படுது, பா பாடம் தான் சொல்லிக் கொடுக்க போறாங்க, கல்லூரி தான் நடத்தப்பட போகுது. ஆனா நீங்க என்ன பண்றீங்க, அந்த காசை பயன்படுத்தும் போது கோவில் தான் கட்டுறீங்க, மடங்கள் கட்டுறீங்க, அதனால என்ன பிரயோஜனம் வரப்போகுதுன்றது கிட்டத்தட்ட பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து நான் என்ன மாதிரி செலவு பண்றேன், நீ என்ன மாதிரி செலவு பண்ற, நீ தண்டத்துக்கு செலவு பண்றதுக்கு இவ்வளவு கொடுத்துட்டு இருக்கணுமா அப்படின்ட்டு டைரக்டான கொஸ்டின் தான் இது.
செலவு பண்ணுறீங்க கொடுத்துட்டு கேட்குறாரு.
இதுக்கு அடுத்தது இதுக்குள்ள இது நார்த் வர்சஸ் சவுத்துன்னு ஒண்ணு மாறுதுல்ல.
ஆமாம்
இப்போ தமிழ்நாடுனா ஒரு நீங்க சொன்ன மாதிரி ஒரு முற்போக்கா சிந்திக்கிற ஒரு இடமா நிக்குது. ஸ்கீம்ஸ்ல கூட இது வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டா பாக்குது. ஸ்கீமை வந்து வெறும் அவங்களுக்கு வந்து காசு கொடுத்தா போதும் அல்லது ஒரு ஒரு பொருளை கொடுத்தா போதும் அப்படின்னு நினைக்காம அந்த அந்த காசோ அந்த பொருளோ அடுத்தது இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு, இந்த மாநிலத்தினுடைய வளர்ச்சிக்கு என்னவா இருக்க போகுது, அவங்களுடைய வாழ்வாதாரத்தை வளர்ச்சிக்கு என்னவா இருக்க போகுதுன்றத யோசிச்சு ஒரு ஒரு ரேஷனல் திங்கிங்கா அதை திங்க் பண்ணி அதை அந்த ஸ்கீமை கொண்டு வராங்க. ஆனா இது மாதிரி நார்த்தில் பெருசா இல்லை அப்படின்னும் போது இது நார்த் எடுத்து சவுத் சவுத்துன்னு மாறுது. இப்போ இதுக்குள்ள கர்நாடகாவும் உள்ள வந்துருச்சு. கர்நாடகா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் எல்லாம் போட்டாங்களா, கேரளா இந்த மாதிரி ஸ்கீம்ஸ் போட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம்.
இதுக்குள்ள எப்படி இவங்கெல்லாம் உள்ள வந்து சேர்றாங்க?
அதாவது ஸ்கீம்ஸை பற்றி மட்டும் கிடையாது. ஆக்சுவலாக இதை நார்த் வித் சவுத்துன்னு பே ஒரு ஒரு கட்டமைப்பு உருவாக்குறாங்களே, அது பிஜேபி உருவாக்குது.
ஓ,
இது வந்து சென்ட்ரல் வித் ஸ்டேட், ஒன்றிய அரசாங்கத்துக்கும் மாநில அரசாங்கங்களுக்குமான பிரச்சனை, ஃபெடரலிசத்தை நோக்கின பிரச்சனை.
மாநில அரசாங்கத்துக்கும். ஓகே ஓகே, ஒரு ஃபெடரலிசத்தோட ரிலேஷன்.
தமிழ்நாடு இவங்கெல்லாம் வஞ்சிக்கப்படுற மாதிரியே பீகாரும் இது பஞ்சாபும் வஞ்சிக்கப்படுது, ஹரியானாவும் வஞ்சிக்கப்படுது.
ம் ம்
இந்த இடத்துனா வந்து வெஸ்ட் பெங்காலும் வஞ்சிக்க, மேற்கு வங்கமும் வஞ்சிக்கப்படுது. ஆனால் மோடி வந்து இதை வந்து நாட்டை வடக்கு தெற்காக பிரிக்க பார்க்கிறார்கள் அப்படின்னு பேசுகிறார். நீங்கள் வந்து மேற்கு வங்கத்துக்கு நூறு நாள் வேலை திட்டத்துக்கான பணத்தையே ரொம்ப நாளாக கொடுக்காம வச்சுருந்தாங்க. அந்த அது நிறைய கிராமப்புற ஏழைகளுடைய வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்டது அந்த தேசிய ஊரக வேலைவாய்ப்பு திட்டம். அந்த பணத்தை வாங்குறதுக்கே நிற மம்தா பானர்ஜி வந்து பெரிய அளவில் போராட்டங்கள்லாம் பண்ண வேண்டியது இருந்துச்சு.
பண்ண வேண்டியது.
இதுதான் பஞ்சாபுக்கும். இந்த இது வந்து ஃபெடரல் நீங்கள் சொன்ன மாதிரியே கூட்டாட்சியை நோக்கி ஸ்டேட் வித் சென்ட்ரலை இவங்க நார்த் வித் சவுத்துன்னு மாற்றுறாங்க. இந்த பிரச்சனை வந்து மேற்கு வங்கத்தில் இருக்குது, பஞ்சாபில் இருக்குது, இப்படி குஜராத்து கூட இருக்குது. குஜராத் சிஎம்மாக இருந்தப்ப இதே நரேந்திர மோடி வந்து உங்கள் அப்பா உங்கள் மாமா வீட்டு காசையாக எடுத்து கொடுக்குறீங்க, உங்கள் மாமனார் வீட்டு பாக்கெட்டில் இருந்தால் எடுத்து கொடுக்குறீங்கன்னு கேட்டவர் தான் நரேந்திர மோடி.
நரேந்திர மோடி அவர்கள்.
அப்போது மகாராஷ்டிராவுக்கும் இருக்குது. இந்த பிரச்சனைகள் எல்லாமே இதை இவங்க வந்து இதை இப்படி மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் உண்மை இது வந்து ஸ்டேட் வித் சென்ட்ரல் தான். அதனால தான் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து மாநிலங்களை நீங்கள் வந்து ஒரு முனிசிபாலிட்டியாக மாற்றுறீங்க, உங்களை சார்ந்து இருக்கக்கூடியவங்களாகவே மாற்றுற இடத்துக்கு நகர்த்துறீங்க. இப்போ பீகார், உத்தரப்பிரதேசம், ராஜஸ்தான், மத்திய பிரதேசம் இந்த மாநிலங்கள்லாம் அவங்கள வளர்த்துக்கவும் இல்லை, ஒன்றிய அரசாங்கத்தை சார்ந்தே இருக்கிறதா மாறும்போது அவங்க பிஜேபியை நோக்கியே மீண்டும் மீண்டும் தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. வடகிழக்கு மாநிலங்கள் சில மாநிலங்கள் இருக்குது. ஜிஎஸ்டி வர்றப்ப இந்த பிரச்சனையை வந்து இதே பழனிவேல் தியாகராஜன் என்னவா பேசினார்னா, நீங்கள் மக்கள் தொகை, ஒரு நாடு ஒரு மாநிலம் கொடுக்குற பங்களிப்பு இது எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு ஒரு மாநிலத்துக்கு ஒரு ஓட்டுன்னு வச்சுருக்காங்க. இப்போ மணிப்பூருக்கு ஒரு ஓட்டு, நாகாலாந்துக்கு ஒரு ஓட்டு, தமிழ்நாட்டுக்கு ஒரு ஓட்டு, மகாராஷ்டிராவுக்கும் ஒரு ஓட்டு அப்படின்னு வரும்போது இப்போது இவங்க இந்த மாநிலங்கள்லாம் இருக்குல்ல, இன்றைக்கி உத்தரப்பிரதேசம் கூட அதை அப்போஸ் பண்ணுச்சு. அதாவது பிஜேபியோட உத்தரப்பிரதேசமே இந்த ஜிஎஸ்டியில் வந்து ஒரு நாள் மா ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஓட்டு அப்படிங்கிறத அப்போஸ் பண்ணுது. இங்கே என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, இப்போ ஒரு ஒரு இந்த வடகிழக்கு மாநிலங்கள்லாம் வந்து ஒன்றிய அரசாங்கத்தோட நிதியை தான் கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு சதவீதம் அந்த மாநிலங்களுடைய வருவாய்க்கு நம்பி இருக்குது. தமிழ்நாடோ கேரளாவோ கர்நாடகாவோ மகாராஷ்டிராவோ பஞ்சாபோ மேற்கு வங்கமோ அப்படி நம்பி இல்லை. அப்போ ஒன்றிய அரசாங்கத்தோடைய வருவாயை அதிகமாக நம்பி இருக்கக்கூடிய இந்த மாநிலங்கள் ஒன்றிய அரசாங்கம் அதிகமாக வரி வசூல் பண்ணுறதை விரும்புது, கண்டிப்பாக விரும்புது.
கண்டிப்பா.
இப்போ ஒரு பேஸ்ட்டுக்கு வச்சுக்கோங்களேன், ஒரு இப்போ கடலை மிட்டாய்ன்னு வச்சுக்கோங்க, பதினெட்டு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி அப்படின்னா அந்த காசு கொடுத்து அந்த இதை வாங்க போகிறது தமிழ்நாடு, ஆந்திரா, கேரளா, கர்நாடகா. இவங்க பத்து ரூபாய்க்கு வாங்குற நூறுரூபாய்க்கு வாங்குற ஒரு பிஸ்கட் பாக்கெட்டுக்கு கூட பதினெட்டு ரூபா கொடுத்து நூற்றி பதினெட்டு ரூபா கொடுத்து வாங்குவாங்க. அதனால் இந்த மாநிலங்கள்லாம் எதுக்கும் ஒரு ஓட்டு ஒவ்வொரு மாநிலத்துக்கும்.
ம். அதாவது சவுத்துல இருக்கிற அல்லது
இல்லை சவுத்துன்னு இல்லை, நம்ம வரி அதிகமாக கொடுக்கக்கூடிய மாநிலங்கள், அதிகமாக பொருட்களை கன்சியூம் பண்ணக்கூடிய மாநிலங்கள், இவங்கெல்லாம்
வரி வரி அதிகமா கொடுக்குற கொடுக்குற மாநிலங்கள் இருக்கு. வெஸ்ட் பெங்கால், பீகார், இது பஞ்சாபும் சேர்த்துக்கலாம், ஹரியானா சேர்த்துக்கலாம், எல்லாமே சேர்த்துக்கலாம்.
ஹரியானா சேர்த்துக்கலாம், இவங்கெல்லாம் எதிர்ப்பாங்க. ஆனால் ஒன்றிய அரசாங்கத்திட்டிருந்து பணம் வாங்க போகிற நாகாலாந்து இருக்குல்ல, சின்ன சின்ன இது, அவங்க வந்து இப்போ கம்மியாக தான் வாங்க போகிறாங்க.
சின்ன சின்ன ஸ்டேட்.
தமிழ்நாட்டில் விற்கிற பிஸ்கட் பாக்கெட்டோட எண்ணிக்கை வேறு, நாகாலாந்தில் விற்கிற எண்ணிக்கை வேறு. ஆனால் அவங்களுக்கு இங்கேருந்து காசு வரும். அவங்க பதினெட்டை இருபத்தெட்டாக்குங்க அப்படின்னு கூட ப்ரப்போஸ் பண்ணுவாங்க. அவங்க ஓட்டு ஓட்டு எண்ணிக்கையில் எல்லாருக்கும் தமிழ்நாட்டுக்கும் ஒன்று அவங்களுக்கும் ஒன்று அப்படிங்கும் போது அவங்க வெற்றி பெறுவாங்க. அதனால தான் இந்த பல முறை வந்து இந்த nirmalasitharaman சொல்லும், ஜிஎஸ்டி கவுன்சில் எடுக்கப்பட்ட முடிவு, அன்னைக்கு வந்து உங்களுடைய நிதியமைச்சரும் அங்கே இருந்தார் அப்படின்னு சொல்லும். எங்கள் நிதியமைச்சர் பேசுவார், அவருக்கு ஒரு ஓட்டு இருக்குது, அதை அப்போஸ் பண்ணி அவர் போடுவார். ஆனால் நீங்கள் நீங்கள் ஆளக்கூடிய மாநிலங்கள் இந்த மாதிரி சின்ன மாநிலங்களை வச்சு ஜெயிச்சு போயிருவீங்க.
ஆனாலும் வெற்றி பெறாங்க.
இது எல்லாமே சம்மந்தப்பட்ட விவாதம் தான் இந்த மா- மாநிலங்கள் வஞ்சிக்கப்படக்கூடிய விவாதம். இதைத்தான் வந்து இதை வந்து இந்த சவுத் விசஸ் நார்த் அப்படிங்கிற இந்த நரேஷன் இருக்குல்ல, அது பிஜேபியோடது.
Okay, versus central
state versus central, மாநிலங்களுக்கும் ஒன்றிய அதிகார குவிப்புக்கும் இடையிலான மோதல் தான் அது. அந்த முரண் தான் இது. அதை அவங்க இப்படி காட்டுறதுக்கு பிஜேபி முயற்சி பண்ணுது.
கட்டாயம் இதை இப்படி முடிக்கலாம். அவங்க பண்ண ப்ரொட்டஸ்ட்லேருந்தே சொல்லலாம், fight to protect the federalism அப்படின்ற இடத்துக்கு தான் இது நிற்கிது.
ஆமாம் ஆமாம்,
ஒரு கூட்டாட்சி தத்துவத்துக்காக ஒரு போராட்டத்தை தான் இது முன்னெடுக்குது இந்த விஷயங்கள் எல்லாமே. பார்ப்போம் இது அடுத்த கட்டத்துக்கு எப்படி போகுது. நாடாளுமன்ற தேர்தல் வர வர நேரத்தில் இந்த ஒரு சென்ட்ரல் ஸ்டேட்டுக்கான அந்த ஃபெடரலிசத்தோடைய கூட்டாட்சி தத்துவத்தின் அடிப்படையில் இந்திய கூட்டணியில் இருக்கிற அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. கிட்டத்தட்ட அதுல பெருவாரியான தென் மாநிலங்கள் அதிகமாக இருக்கு அப்படின்றத நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. இது அடுத்தடுத்த கட்டத்துக்கு நகரும். அது தேர்தலையும் இம்பாக்ட் ஆகுதா இல்லையா, இந்த வடக்கு மற்றும் தெற்கு இந்த பிரச்சனை இதை அப்படி பார்க்காம இல்லை இது கூட்டாட்சி தத்துவத்தின் பிரச்சனை அப்படின்றத பார்த்தாதான் அதற்கான தீர்வு கிடைக்கும்ன்றதையும் நம்ம புரிஞ்சிக்க முடியுது. பார்ப்போம், அடுத்தடுத்த கட்டத்துல மீண்டும் ஒரு நல்ல தலைப்புல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி.